இப்போ நம்ம இருக்கிற BP இந்த அளவுல இருக்குன்னா நம்ம வந்து நார்மலா இந்த பர்டிகுலர் மாத்திரைகள் தேவை அப்படின்னு அர்த்தம். இப்போ பேஷண்ட் வந்து Hypertension சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பேஷண்ட் ஒரு 160 100 பிபில நம்ம ஸ்டார்ட் பண்றோம் மெடிசன்ஸ். ஸோ நம்ம வந்து ஜஸ்ட் இனிஷியலா எடுத்தோன்னே ஸ்டார்ட் பண்ணிட மாட்டோம். எப்பவுமே ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா we'll just give some resting time. So எடுக்கிறோம், first BP is high. So after 5 minutes or 10 minutes we'll ask them to relax, again we'll recheck the BP. இதே மாதிரி 2-3 டைம்ஸ் கான்ஸ்டன்டா ரீடிங்ஸ் எடுத்துட்டு if the BP is persistently high, she or he is labeled as hypertension patient. அப்போ இருந்து நம்ம மெடிசன்ஸ் இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நான் எப்படி டயபெட்டிஸ்க்கு சொல்லியிருந்தேனோ அதே மாதிரி Hypertension ப்ராப்ளம் என்ன பேஷண்ட்ஸ்க்கு முக்கியமான கேள்வினா, இப்போ நம்ம மருந்து போடுறோம், ஒரு 1 மந்த் ஒரு சோ இல்லை 2 மந்த்ஸ்ல பேஷண்ட் வந்து ரொம்ப நார்மல் BP, for example 120/70, 110/70 அப்படி வந்துருதுன்னா உடனே பேஷண்டோட நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன இருக்கும்? இப்போ நார்மல் ஆயிடுச்சு, இப்போ இதுக்கு மேல நம்ம மருந்து போட்டா குறைஞ்சிருமா, இல்ல இதுக்கு மேல மருந்து ஸ்டாப் பண்ணிக்கலாமா? நோ. ஸோ இப்போ நம்ம இருக்கிற BP இந்த அளவுல இருக்குன்னா நம்ம வந்து நார்மலா இந்த பர்டிகுலர் மாத்திரைகள் தேவை அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால நம்ம ஜஸ்ட் லைக் that stop பண்ணக்கூடாது without doctor's advice. So without the knowledge you should not skip the medicines, stop the medicines. என்ன மாதிரி மாத்திரை போடலாம், இந்த மாத்திரைகளுக்கு ஏதாவது அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் வருமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கும். ஸோ இது வந்து என்னன்னா பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் மெடிசன் ஸ்டார்ட் பண்ற போதே will rule out all the disorders, basic disorders. அதாவது நம்ம முன்னாடி வீடியோல சொன்ன மாதிரி கிட்னி ப்ராப்ளம் இருக்கா, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கா, ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்துருவோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ரிலேட்டட் டு Hypertension தான் நம்ம டைட்ரேஷன் டோஸ் எடுத்துட்டே இருக்கணும். ஸோ இப்போ நம்ம அந்த மாத்திரைகள்னால கண்டிப்பா ப்ராப்ளம்ஸ் வராது. அதே மாதிரி மாத்திரையோட ஃபுல் எஃபெக்ட் வரது உடனே வராது. So it will take up to 1 or 2 weeks to get its concentration. அதுக்கப்புறம் தான் ஃபுல் எஃபெக்ட் வர ஆரம்பிக்கும். ஸோ 2 வீக்ஸ் கழிச்சு நம்ம ஒரு ரிவ்யூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் டைட்ரேஷன் பண்ணிட்டு, ஸோ அந்த மாதிரி அடுத்த டாக்டர்ஸ் எப்போ வர சொல்றாங்களோ அப்போ ஒன்ஸ் இன் வைல் நீங்க போய் ரீசெக் பண்ணி டைட்ரேட் பண்ணிக்கிறது would be better according to doctor's advice.